தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முதலமைச்சர் பதவியை இழக்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். முதலமைச்சர் பதவியை இழக்கிறார். பீகாரில் தேர்தல் நடைபெற்று முடிவு முடிவடைந்து விட்டது. அங்கு இருநூற்றுக்கும் அதிகமான தொகுதிகளில் பாஜக ஐக்கிய ஜனதாதளம் கூட்டணி வெற்றி பெற்றது. நிதிஷ்குமார் முதலமைச்சராக இருந்தார். ஆனால் தற்பொழுது ஐக்கிய ஜனதாதளம் கட்சியை விட பாரதிய ஜனதா கட்சி கூடுதலாக வெற்றி பெற்றுள்ளது. கூட்டணி அமைச்சரவை என்பது உறுதி. அதிக தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றுள்ளது. அதற்கு அடுத்தபடியாக ஐக்கிய ஜனதாதளம், மூன்றாவதாக லோக் ஜன் சக்தி ஆகிய மூன்று கட்சிகள். ஆக நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதாதள கட்சியை விட பாஜக அதிக தொகுதிகளில் வெற்றிருப்பதால் பாஜகவை சார்ந்த ஒருவர் முதலமைச்சராக பொறுப்பேற்க உள்ளார். இதற்கு பாஜக நிதிஷ்குமாரை நிர்பந்தம் செய்கிறது. வேறு வழியில்லாமல் நிதிஷ்குமார் தன்னுடைய முதலமைச்சர் பதவியை இழக்கிறார். ஐக்கிய ஜனதா தளத்தை சார்ந்தவர்கள் துணை முதலமைச்சராகவும் அமைச்சர்களாகவும் பொறுப்பேற்பார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு முதலமைச்சர் பதவியும் அமைச்சர் பதவியும் வழங்கப்படும். சபாநாயகர் பதவி வழங்கப்படும். ஐக்கிய ஜனதா தளத்துக்கு துணை முதலமைச்சர் பதவி, துணை சபாநாயகர் பதவி, மேலும் அமைச்சர் பதவி வழங்கப்படும் என கூறப்படுகிறது. நிதிஷ்குமார் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அவர் முதலமைச்சராக இருந்தவர். தற்பொழுது முதலமைச்சர் பதவியை இழக்கின்றார்.